அவங்களுக்கு எந்த மாதிரி குடும்ப பேக்ரவுண்ட்?
நான் நல்லா சூப்பரான கேள்வி. நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் நிறைய பேர் பாப்பீங்க, புதஞ்ச லிங்கத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு பங்களிப்பு ட்ரஸ்ட் மூலியமாவோ தெரிஞ்சவங்க மூலியமாவோ டொனேஷன் வாங்கி ஒரு சின்னதா ஒரு மண்டபம் கட்டி அந்த லிங்கத்துக்கு விளக்கேத்தி பூஜை பண்ணுவாங்க.
எடுத்து, ஆமா,
பாத்திருக்கீங்களா?
கரெக்ட். ஆமா ஆமா.
சீரமைப்பாங்க, மறுசீரமைப்பாங்க. அந்த மாதிரி சீரமைச்சு பண்றவங்க எல்லாருக்குமே ரெண்டு கர்ம பதிவு கட்டாயம் இருக்குதுமா. ஒண்ணு சூரியனோட குரு கர்மா இருக்குது, அல்லது சூரியன் கர்மாவோட புதன் கர்மா இருக்குமா.
ஏன் சார் அது வந்து பூமியில புதைஞ்சிருக்கும்போது செவ்வாய் கர்மா இருக்காதுங்க?
பூமியில போஞ்சிருக்கும் போது சனி கர்மா, அது நீங்க சொல்லலாம், ஓகேங்களா?
செவ்வாய் கர்மா,
ஆனா அது வந்து லிங்கம் அப்படின்றது உங்களுக்கு வந்து வெறும் ஒரு கடவுள் கிடையாது.
சூரியன் கர்மா.
லிங்கம்ன்றது பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கை தானே லிங்கம், ஓகேங்களா?
கரெக்ட்.
அந்த அந்த பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கை அந்த லிங்கம். எல்லாத்துக்கும் மேல லிங்கத்துல தலை, அதாவது இது வரைக்கும் ஒரு போர்ஷனு, அதுக்கப்புறம் உடம்பினுடைய சக்கரா வரைக்கும் ஒரு போர்ஷனு, அதுக்கப்புறம் இடுப்புல இருந்து கால் வரைக்கும் ஒரு போர்ஷன். அந்த மூணுமே தான மால ஐயன், பிரம்மா விஷ்ணு சிவனுடைய கலவை தான் அந்த லிங்கம்.
ஓகே.
சோ லிங்கம் வந்து ஏன் வந்து நீங்க இப்பவும் பாருங்க, தனியா வந்து சிவனை வந்து உருவமா வச்சு வழிபடுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தெரியுமா? நம்ம கோவில்கள்ல சிவனை அம்மனை உருவமா வச்சு வழிபடுறோம்ல, அம்மனுக்கு எவ்வளவு உருவம் கொடுக்குறோம்?
ஆமா ஆமா ஆமா
பாலாம்பிகை, காளிகாம்பாள், பத்ரகாளி, துர்கை, அன்னபூரணி, பெண் தெய்வத்தை எவ்வளவு உருவம் வச்சு கும்பிடுறோம். ஏன் சிவனுக்கு மட்டும் நம்ம உருவமே வைக்கல?
ஆமா
ஆனா ஒரு ஒரு புராணத்துல ஒரு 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 கூற்று, ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, சிவனை வந்து உருவமா யாரும் கும்பிட மாட்டாங்க, சக்தி மட்டும்தான் சிவனை உருவமா கும்பிடுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
அது ஏன்னா லிங்க வழிபாடு அப்படின்றது வெறும் சிவன் மட்டும் கிடையாது, அதுக்குள்ள எல்லாருமே அடக்கம்.
கரெக்ட்.
லிங்கத்துக்குள்ள பஞ்சபூதமும் அடக்கம், லிங்கத்துக்குள்ள நவகிரகமும் அடக்கம், லிங்கத்துக்குள்ள பிரபஞ்சமும் அடக்கம், லிங்கத்துக்குள்ள மும்மூர்த்திகளும் அடக்கம்.
சூப்பர்.
அப்போ நீங்க லிங்கத்தை கும்பிடுறது வெறும் சிவனுக்கு செய்யற அர்ச்சனை இல்ல, ஒட்டுமொத்த பரபிரம்மத்துக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து லிங்கம்.
ஓகே.
கரெக்டுங்களா? அப்போ எல்லாத்துக்கும் மேஜரா இருக்குல்ல அது, ஓகேங்களா?
ஆமா.
ரெண்டாவது, அந்த லிங்கத்தை நீங்க ஆண் பெண்ணு பிரிக்க முடியுமா?
முடியாது.
ஆண் லிங்கம் பெண் லிங்கம் கிடையவே கிடையாது. விக்கிரகத்தை கூட நீங்க வந்து ஒரு வாழை மரத்துல ஆண் மரம் பெண் மரம் அலி மரம்னு இருக்கு, லிங்கத்துல நீங்க பிரிக்கவே முடியாது.
ஆமா.
ரெண்டாவது, லிங்கம் வந்து உருவமும் கிடையாது, அருவமும் கிடையாது, அரு உருவம். கரெக்டா?
கரெக்ட். பக்கா.
அப்போ உங்களுக்கு வந்து இல்லாதவன் இருக்கிறவன் ரெண்டும் சேர்ந்தது அது, ஓகேங்களா?
சூப்பர்.
அப்போ அதை எடுத்து அப்போ அது வந்து பிரபஞ்சத்துக்கே காமன் இல்ல.
கரெக்ட்.
அதை எடுத்து ஒருத்தவங்க பிரதிஷ்டை பண்றாங்கன்னா இந்த நவகிரகங்களுக்கு ஹெட் யாரு? சூரியன். அப்ப சூரியன் கர்மா கட்டாயம் இருக்கணும், ஓகேங்களா? அது கூட எய்தர் குரு கர்மா இருக்கணும், அப்படி இல்லைன்னா புதன் கர்மா இருக்கணும். இந்த ரெண்டு கர்ம பதிவினுடைய தொடர்பு பிரதிஷ்டை பண்றவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த வம்சத்துக்கே இல்லாம அந்த அந்த தொடர்பு வரவே வராது.
ஓகேங்க. தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிக்குமா.
டீயை ஸ்மார்ட்டாக தேர்வு செய்ய.